Hello friends, welcome to our Narpavi Kitchen. இன்றைக்கி ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஆட்டு தலைக்கறியை நல்லா கழுவிட்டு அதை ஒரு குக்கரில் 2 டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கி வச்சுட்டு அந்த ஆட்டு தலைக்கறியை அந்த தண்ணி, அந்த வேக வச்ச தண்ணி, அப்புறமா மூளையை வந்து வேக வைக்கக்கூடாது, தனியாக நீங்கள் எடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறமா குக்கரில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு, ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துங்க, அப்போ தான் வந்து கொஞ்சம் வதக்கிறதுக்கெல்லாம் நமக்கு நல்லாயிருக்கும். அதோட பட்டை, பிரியாணி இலை, கல்பாசி, ஸ்டார், அப்புறம் ஏலக்காய். ஒரே ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஏலக்காய் வாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் வாசனைக்கு ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வெங்காயம், ஒரு 3 வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா அதில் வதக்குங்க. நான் எண்ணெய் நிறையா ஆட் பண்ணியிருக்கேன், அதனால தான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட வேண்டாம், இஞ்சியும் பூண்டையும் நல்லா நச்சுட்டு அதை ஆட் பண்ணுங்க. எப்பொழுதுமே குழம்புக்கு அது மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா தக்காளியை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் வதக்கணும். அந்த மாதிரி வதக்கினா தான் குழம்பு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பச்சை ஸ்மெல் அடிக்கும். தக்காளி வந்து அந்த பாருங்கள் கலர் கொஞ்சம் மாறும் பாருங்கள். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கா? எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கிற ஆட்டு தலைக்கறியை எடுத்து அதோடு வதக்கணும். இது நம்ம தலைக்கறியை போட்டதுக்கப்புறமும் திரும்ப நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்புறமா அந்த மூளையை கொஞ்சம் அதை லைட்டாக தான் வதக்கணும் மூளையை, இல்லைன்னா ரொம்ப கரைஞ்சிரும் மூளை. அதனால் லைட்டாக அந்த ஆட்டு மூளையை மட்டும் தனியாக வதக்கணும். அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணி அப்போ திரும்ப அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும். இதில் உங்கள் பார்க்குறதுக்கு நல்லா தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம தனியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த தண்ணியை அதோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு 2 விசில் விட்டு இறக்கி வச்சிங்க. அதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான தேங்காய் மசாலா நம்ம அரைப்போம். அதில் தேங்காவோட கசகசா, முந்திரி 5 முந்திரி, பாதாம் ஒரு 5 பாதாம், 5 பாதாம், சோம்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிங்க, ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு வர மாதிரி நல்லா அரைச்சி வச்சிங்க. அது தனியாக எடுத்து வச்சிங்க. அதுக்கப்புறமா குக்கரில் விசில் வந்ததுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை அதில் கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா சுவையான ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி.